பண்டரிபுரத்தில் நரஹரி என்ற பொற்கொல்லர் ஒருவர் வசித்து வந்தார். இவர் மிக தீவிரமான சிவபக்தர். சிவனை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டேன் என்ற உள்ள உறுதிப்பாடு மிக்கவர். பண்டரிபுரமோ விஷ்ணு தலம். அங்கு சிவபக்தர்கள் அதிகமில்லை. விஷ்ணுவை பற்றி எவராவது சொன்னாலும் பாடினாலும் காதை மூடிக்கொள்வார். இவரின் செயலை பார்த்தவர்கள் அவரிடம் விஷ்ணுவை பற்றி பேசுவதே இல்லை. தான் உண்டு, தன் வேலை உண்டு, சிவநாமம் உண்டு என்று காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தார். எந்த காரணத்தை கொண்டும் அவர் பாண்டுரங்கன் கோவிலுக்குள் செல்லவே மாட்டார். கோவில் பக்கமாய் செல்ல வேண்டுமானால் அவர் கண்களை மூடிக்கொண்டுதான் செல்வார். உற்சவமூர்த்தி ஊர்வலம் வரும்போதும் அப்படியே. ஒரு நாள் மாலை நரஹரி ஒரு அட்டியலை பார்த்து கொண்டிருந்தார். பொற்கொல்லரே என்ற குரலை கேட்டு தலை நிமிர்ந்தார் நரஹரி. நடுத்தர வயதில் ஒருவர் நின்றிருந்தார். அவர் முகப்பொலிவிலிருந்து அவர் பெரும் செல்வந்தர் என்பது தெரிந்தது. வந்தவர் பாண்டுரங்கனின் தீவிர பக்தர். தான் ஈடுபட்டிருக்கும் தொழிலில் வெற்றி பெற்றால் பாண்டுவுக்கு நவரத்தினங்கள் இழைத்த தங்க அரைஞான் கயிற்றை காணிக்கை செலுத்துவதாக பிரார்த்தனை செய்திருந்தார். அவர் பிரார்த்தனை வெற்றிகரமாக செயல்பட்டதால் இறைவனுக்கு சொன்னதை செய்துவிட நரஹரியை நாடி வந்தார். பொற்கொல்லரிடம் விஷயத்தை கூறினார். அதற்கு பொற்கொல்லர், அன்பரே, நான் பாண்டுரங்கனின் எதிரி. இருந்தாலும் தொழிலில் அதை பார்க்கக்கூடாது. எனவே தாங்கள் பாண்டுரங்க விக்கிரக இடுப்பளவை கேட்டுக்கொண்டு வந்து கொடுத்தால் அரைஞான் செய்து தருகிறேன் என்றார் நரஹரி. நரஹரியின் பாண்டுரங்க எதிர்ப்பை கண்டு திகைத்தவர், கடவுளில் கூட வேறுபாடா என்று நினைத்தவாறு பாண்டுரங்க கோயிலுக்குள் நுழைந்த வணிகர் பூசாரியிடம் பாண்டுரங்கனின் இடுப்பளவை அளந்து தருமாறு கேட்டார். பூசாரியும் அளவை வணிகரிடம் கொடுத்தார். வணிகன் நரஹரியிடம் கொடுத்தார். அவர் அந்த அளவுக்கு ஏற்றவாறு அரைஞான் கயிறை செய்து கொடுத்தார். சில நாளில் அரைஞான் கயிற்றை எடுத்துக்கொண்டு கோயிலுக்குள் போனார் வணிகர். பூசாரியிடம் கொடுத்தார். அவர் அரைஞான் கயிற்றை பாண்டுரங்கனின் இடுப்பில் கட்டியப்போ அரை இன்ச் குறைவாக இருந்தது. பூசாரி வணிகரிடம் விஷயத்தை சொல்ல, என்ன பூசாரி, சரியான அளவில் தானே பொற்கொல்லன் செய்து கொடுத்தார் என்ற வணிகர் பூசாரியிடமிருந்து வாங்கின அரைஞான் கயிற்றை பொற்கொல்லரிடம் கொடுத்து பற்றாக்குறையை கூறினார். அரைஞானை வாங்கிய பொற்கொல்லர் வணிகரிடம் இரண்டு நாட்கள் கழித்து வர சொன்னார். இரண்டு நாட்கள் சென்ற பின் வந்த வணிகர் பொற்கொல்லர் கொடுத்த அரைஞானை வாங்கி கொண்டு கோவிலுக்குள் நுழைந்து பூசாரியிடம் கொடுத்தார். வாங்கிய அரைஞானை பாண்டுரங்கனின் இடுப்பில் கட்டி பார்த்த பூசாரி அளவு பெரியதாக இருப்பதாக கூறி திருப்பி கொடுத்தார். வணிகனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கடவுளே, இது என்ன சோதனை? பண்டரிபுரத்தில் நகை தொழிலில் முதன்மையாக திகழும் நரஹரி செய்ததில் தவறா? அவரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. வணிகன் நரஹரியிடம், ஐயா பொற்கொல்லரே, தாங்களே வந்து அளந்து பாருங்களேன் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார். பாண்டுரங்கன் கோவிலுக்குள் நான் வரவே மாட்டேன் என்று மறுத்தார் நரஹரி. ஐயா, தாங்கள் வந்து பாண்டுரங்கனின் இடுப்பளவை அளந்தால்தான் சரியாக வரும், தயவு செய்து வாருங்கள் என்று மறுபடியும் மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டார். வணிகனின் கெஞ்சலில் மனம் இளகிய நரஹரி தன் கண்களை கட்டிக்கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தார். கோவிலுக்குள் வலது காலை வைத்ததும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏதோ மின்னலாய் ஓடியது. பூசாரி கருவறைக்குள் நரஹரியை அழைத்துச் சென்றார். நரஹரி பாண்டுரங்கனின் இடுப்பை தடவ என்னே ஆச்சரியம்! புலித்தோலை இடுப்பில் உடுத்தியிருந்தார் பரம்பொருள். நரஹரிக்கு சந்தேகம், ஹரியா சிவனா? மீண்டும் அவர் அங்கங்களை தொட்டு தொட்டு பார்க்க உடுக்கை, மான் தோல், உடுப்பு, திரிசூலம், சடைமுடி என சிவனுக்குரிய அம்சங்கள் யாவும் இருந்தன. அடடா, பாண்டுரங்கன் கோவிலுக்குள் பரமசிவனா? இவ்வளவு நாட்கள் இது தெரியாமல் இருந்து விட்டேனே என்று நினைத்தபடி தன் கண்களை கட்டியிருந்த துணியை அவிழ்த்து விக்கிரகத்தை பார்க்க அதிர்ச்சி. அங்கே பாண்டுரங்கன் சங்கு சக்கரத்துடன் சிரித்தார். நரஹரி திடுக்கிட்டு, ச்ச, பாண்டுரங்கனையா பார்த்தோம் என்றவாறு மீண்டும் கண்களை கட்டி கொண்டார். மறுபடி விக்கிரகத்தை தொட்டு பார்க்க சிவனுக்குரிய சின்னங்கள் தென்படுகின்றனவே. கண்களை மூடினால் சிவன், கண்களை திறந்தால் பாண்டுரங்கன். நான் தான் தவறு செய்துவிட்டேன். ஹரியும் சிவனும் ஒன்றே, கடவுள்களில் பாகுபாடு பார்க்கக்கூடாது என்பதை உணர்ந்தார் நரஹரி. தான் செய்த தவறை மன்னிக்கும்படி பாண்டுரங்கனிடம் வேண்டினார். பாண்டுரங்கன் அவர் முன் தோன்றி, நரஹரி, என் மேல் நீ கொண்ட தவறான அபிப்பிராயத்தை போக்கவே இந்த நாடகத்தை நடத்தினேன். கடவுளர்களில் வேறுபாடு பார்க்கக்கூடாது. அறியாமையால் உங்களை போன்ற சிலர் சிவ விஷ்ணு பேதம் பேசி தங்களுக்குள் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகின்றனர். அடியவர்களுக்கு இறைவன் அவரவர்கள் விரும்பியபடி காட்சி தருகிறார் என்றாலும் இறைவன் ஒருவரே. இதை யாவரும் உன் மூலம் அறிந்து கொள்ளட்டும் என்று கூறியபடி பாண்டுரங்கன் விக்கிரகமானார். மனம் திருந்திய நரஹரி வணிகரை பார்த்தார். அவரும் இல்லை. எல்லாம் இறைவனின் லீலை என்று சொல்லியபடி அரைஞான் கயிற்றை பாண்டுரங்கனின் இடுப்பிற்கு கொண்டு போக அது சரியாக பொருந்தியது. தன் பக்தனுக்கு சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என உணர்த்தியது பாண்டுரங்கனின் திருவிளையாடலில் ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.